எங்கள் ஸ்கூல் பற்றி நான் ஒவ்வொரு பதிவாக போட்டுக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் பற்றி நான் சொல்லிக்கிட்டு வந்துக்கிட்டே இருக்கிறேன். இப்படி ஒரு மிஸ்ஸா, அப்படி மிஸ் இருக்கிற ஸ்கூல் எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்களாம் உண்மையிலேயே நிறையா பேர் நிஜமாவே நினச்சிருப்பீங்க. எனக்கு வந்து ஃபஸ்ட்டு நான் நான் படித்த ஸ்கூல்லாம் ஒன்றாவதுலேருந்து டென்த்து வரைக்குமே அது எங்கள் ஊர், எங்கள் பழக்கம், சுற்றி இருக்கிறது எல்லாமே எங்கள் சொந்தக்காரங்க. அப்படியே ஸ்கூலில் படித்ததுனால எனக்கு ஒன்றும் பயம் இல்லை. போகிறதுக்கு வர்றதுக்கு எல்லாமே வந்து ஒரு இதாக இருந்தது. ஆனால் வந்து பஸ்ஸில் போய் அங்கே இறங்கி அந்த ஸ்கூல் படிக்கும்போது ஃபஸ்ட்டு கொஞ்சம் பயமாக இருக்குதுன்னு சொல்லிட்டு அதுக்கு முன்னாடி படித்த எங்கள் ஊருக்கு பக்கத்தில் ஒரு அக்கா இருக்கிறாங்க, அவங்க வந்து சொன்னேன். அவங்க வந்து சொன்னாங்க, ஒரு பிரச்சனையும் கிடையாது, உன்னோட கிளாஸ் டீச்சர் வந்து ராஜேஸ்வரி மிஸ் தான் வருவாங்க. ராஜேஸ்வரி மிஸ் இருக்கிறது வந்து அப்பா அம்மா ரெண்டு பேரும் பக்கத்துலேயே உட்காந்துருக்கிற மாதிரி அவ்வளோ உனக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனைனாலும் நீ மிஸ்ஸோட கவனத்துக்கு கொண்டுட்டு போயிருப்பார், கொஞ்சம் கூட பயந்துக்காத, அந்த மிஸ்ஸுக்கிட்ட வந்து பயந்துக்கணுங்கிற எந்த அவசியமே கிடையாது. உனக்கு ஃபஸ்ட்டு நீ நோட் பண்ணினாவே தெரியும், ஃபஸ்ட் கிளாஸ்லேருந்தே அவங்க வந்து ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் அவங்க லைஃப் மட்டும்தான் பெருசாக நினைப்பாங்க. உனக்கு எந்த ஒரு சின்ன பிரச்சனை வந்தாலும் முதல்ல நீ ராஜேஸ்வரி மிஸ் கவனத்துக்கு கொண்டுட்டு போயிருப்பார், உன்னுக்கிட்ட எந்த தப்பும் இல்லைன்னா நிச்சயமாக உனக்கு நல்லதே நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ஃபஸ்ட்டு வந்து ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் இருக்கும் நான் போய் அந்த ஸ்கூலில் சேர்ந்து. அப்போ வந்து ஒரு நாள் வந்து திங்கக்கிழமை லீவு, செவ்வாய்க்கிழமை, சனி ஞாயிறு திங்கள் மூணு நாள் லீவ் விட்டுட்டாங்க. செவ்வாய்க்கிழமை நான் மறதியாக வந்து திங்கக்கிழமை போடுற யூனிஃபார்ம் செவ்வாய்க்கிழமை போட்டுட்டு போயிட்டேன். அதே ஸ்கூலில் படித்த பிள்ளைங்க லெவன்த்து வந்திருக்கும் போது அவங்க வந்து ஒரு கால்வாசி பேர் தான் இருந்தாங்க. மற்றவங்க எல்லாமே மற்ற ஸ்கூலில் வந்து வந்து வந்தவங்க தான். அதில் வந்து ஒரு பொண்ணு ரொம்ப தலக்கணம் பிடிச்ச பொண்ணு. அந்த பொண்ணு வந்து ஸ்டேஜில் உன்னை முட்டி போட வைப்பாங்க, எதுக்கு யூனிஃபார்ம் மாற்றி போட்டுக்கிட்டு வந்தான்னு சொல்லிட்டு உன்னை முட்டி போட வைப்பாங்க ஸ்டேஜில் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியே நான் வந்துட்டேன். பயங்கரமாக எனக்குன்னா வந்து ஸ்டேஜில் எல்லாத்துக்கும் மத்தியில் எங்கே ப்ரேயரில் முட்டி போட சொல்லுவாங்க, ப்ரேயர் நடக்கும்போது நீ வந்து கொடிக்கம்பம் சுற்றி முட்டி போட சொல்லுவாங்க, நீ மட்டும்தான் யூனிஃபார்ம் மாற்றி போட்டுட்டு வந்திருக்கிற அப்படின்னு சொல்லிட்டு பயமுறுத்திட்டா. எனக்கு வந்து பயங்கர பயம், கூப்பிடுவாங்களோ, எதுக்கு இப்படி யூனிஃபார்ம் போட்டு வந்திருக்கிறேன்னு சொல்லுவாங்களோ, ப்ரேயருக்கு போயிடலாம் போகாமல் இருந்துக்கலாமோ அப்படின்னா அது வந்து தெரிஞ்சிடும், எல்லா யாருமே ப்ரேயருக்கு போகாமல் இருக்கக்கூடாது. அதனால் வந்து பயந்துக்கிட்டே போனால். ஆனால் அப்புறம் அதில் எதுவுமே சொல்லலை, ப்ரேயர் பாட்டுக்கு நடந்தது. அப்புறம் வந்துட்டோம். நை நைன்னு அவள் வந்து அதே மாதிரி பண்ணிகிட்டு இருந்தா. அப்புறம் ஒரு தடவை தான் ராஜேஸ்வரி மிஸ்கிட்ட சொன்னேன் நான், இந்த மாதிரி வேறு ஸ்கூல்லேருந்து வந்த பிள்ளைங்களை வந்து ஸ்டேஜில் முட்டி போட வைப்பாங்க, ஹெட்மிஸ் முன்னாடி கொண்டுட்டு போய் நிறுத்துவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவ வந்து சும்மா சும்மா நை நைன்னு பயமுறுத்துறா, எதுக்கு எடுத்தாலும் பயமாக இருக்குது மிஸ் அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸில் பாடம் நடந்துகிட்டு இருக்கும்போதே வந்து எப்படி தைரியம் வந்ததோ தெரில, எந்திரிச்சு சொல்லிட்டேன் அந்த அக்கா சொன்னாங்கங்கிற நம்பிக்கையில். அவ்வளோதான், அந்த பொண்ணை வந்து அடுத்த நாள்லாம் ப்ரேயரில் முட்டி போட வச்சுட்டாங்க. காரணத்தை சொல்லியே அவங்க முட்டி போட வச்சாங்க. வேறு ஸ்கூல்லேருந்து படிக்கிறதுக்கு வந்தால் நாம் வந்து ஹெல்ப் தான் பண்ணணுமா தவிர அவங்கள பயமுறுத்தி இங்கே இருக்கிறது என்ன, இது என்ன காலேஜா ஈவ்டீசிங் பண்ணிகிட்டு இருக்கிறதுக்கு, இந்த மாதிரி பண்ணுற பொண்ணுங்க இதுக்கு மேலே இதே ஒரு முன்னுதாரணமாக இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு ப்ரேயர் முடிஞ்சு ஒரு மணி நேரம் நீ முட்டி போடுன்னு சொல்லிட்டு போயிட்டாங்க. எனக்கு வந்து ரொம்ப அதில் இருந்து அந்த மிஸ் வந்து ரொம்ப ரொம்ப பிடிச்சி போச்சு. ஓ, சொன்னால் செய்வாங்க போல தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனாலும் அந்த மிஸ் இருந்த ஸ்கூல்லையே ரொம்ப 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 வருந்தத்தக்க ஒரு சம்பவம் நடந்தது. அதை வந்து நான் சொல்கிறேன். எங்கள் கிளாஸில் இல்லை, என் கிளாஸ் நடந்துகிட்டு இருந்தது. அப்போ வந்து வேறு ஒரு லெவன்த்து கிளாஸில் ஒரு பொண்ணோட ஐநூற்றம்பது ரூபா பணம் வந்து காணாமல் போயிடுச்சு அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணு சொல்லியிருக்கிறா. அந்த மிஸ் வந்து நிறையா தடவை நான் சொல்லியிருக்கிறேன், அவமானப்படுத்துறதுக்குன்னே பிறந்த மிஸ்ஸுங்க நிறையா பேர் இருப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அந்த மிஸ் வந்து அந்த எல்லா பையுமே பேக்கெல்லாம் சுத்தம் க க தேடி இருக்கிறாங்க, எந்த பேக்லேயும் இல்லை. அப்படின்னா உங்கள் உடம்புக்குள்ளே தான் எங்கேயாவது ஒளிச்சு வச்சுருப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பணம் தொலைஞ்சு போன பொண்ணோட பக்கத்து பொண்ணு வந்து ஏழை பொண்ணு, கண்டிப்பாக நீ தான் எடுத்திருப்ப, அவங்களே டிசைட் பண்ணிட்டாங்க, அவ்வளோதான், நீ தான் பணம் எடுத்திருப்ப, உன்னை தவிர வேறு யாரும் எடுத்திருக்க மாட்டாங்க, நீ தான் பணத்துக்கு வக்கு இல்லாமல் இருக்கிற, அதனால் நீ தான் எடுத்திருப்ப அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணு மேலே திருட்டு பட்டம் கட்டி கிளாஸ் கதவை சாத்திட்டு ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு கழட்ட சொல்லியிருக்கிறாங்க அந்த பொண்ணும். ஆனால் நீங்கள் ஒன்று நினச்சி பாருங்கள், அப்போல்லாம் ரெண்டாயிரம் ரூபா நோட்டோ அந்த மாதிரி பெரிய நோட்டுங்க இல்லை, கண்டிப்பாக நூறு நூறுரூவா நோட்டு தான் இருந்திருக்கணும். அது வந்து அஞ்சு நோட்டு கண்டிப்பாக உடம்புல எந்த இடத்துல இருந்தாலும் கண்டுபிடிச்சிடலாம், தொட்டு தடவி பார்த்தா கண்டுபிடிச்சிடலாம். ஆனால் வந்து அதை செய்யலை அவங்க. ட்ரெஸ்ஸை கழட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுன்னு சொல்லிவிட்டு அந்த பொண்ணும் பாதி ட்ரெஸ்ஸை கழட்டி இருக்குது. அழுவழு அழுவுன்னு பயங்கரமாக அழுதுருக்குது, நான் எடுக்கவே இல்லைன்னு சொல்லிட்டு. எங்கள் அம்மா மேலே சத்தியம், அப்பா மேலே சத்தியம், படிக்கிற புக்கு மேலே சத்தியம். ஆனால் அந்த மிஸ்ஸு எதுவுமே கேட்கலையாம். அந்த பிள்ளைங்கள்லாம் சொல்கிறாங்க, பயங்கரமாக அழுதுகிட்டு ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக கழட்டி இருக்குது. சுற்றி ஐம்பது பிள்ளைங்களை நிற்க வச்சு ஒரு பொண்ணை ட்ரெஸ்ஸை கழட்டு ட்ரெஸ்ஸை கழட்டுன்னு சொல்லிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளாடைகள்லாம் இருக்கும்போது அதையும் ரிமூவ் பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு டார்ச்சர் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ வந்து அந்த பொண்ணு வந்து நான் எடுத்த மிஸ், நான் தான் எடுத்தேன், நான் தோட்டத்தில் மறைச்சி வச்சுருக்கிறேன், நான் போய் எடுத்துகிட்டு வந்து கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறா. சரி போய் எடுத்துகிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு ட்ரெஸ் எல்லாம் போடுறதுக்கு அலோவ் பண்ணிட்டாங்க. அந்த பொண்ணு ட்ரெஸ் எல்லாம் எடுத்து போட்டுட்டு வெளியில் கதவு திறந்த உடனே குடு குடு குடுன்னு ஹெட்மாஸ்டர் ரூம் ஓடி போயிட்டா. அங்கே லெவன்த்து படிக்கிற பொண்ணு, அது வேறு ஸ்கூல்லேருந்து வந்த பொண்ணு. குடு குடு குடுன்னு ஹெட்மாஸ்டர் ரூமுக்கு ஓடி போய் இந்த மாதிரி பணம் காணாமல் போயிடுச்சுன்னு சொல்லி என்னை ட்ரெஸ் எல்லாம் அது எப்படி சொல்கிறதுன்னு தெரில, ஜட்டி உள்பட நீ கழட்டி தான் ஆகணும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்களாம். அதை போய் அங்கே ஹெட்மிஸ் வந்து ரொம்ப ரொம்ப நல்லவங்க. எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் வந்து உதவி தலைமை ஆசிரியர் அந்த மாதிரி இருந்தாங்க. எங்கள் ராஜேஸ்வரி மிஸ்ஸை கேட்காம ஹெட்மிஸ் வந்து எதுவுமே முடிவு எடுக்க மாட்டாங்க. உடனே வந்து அனௌன்ஸ் வந்து எங்கள் கிளாஸில் தான் அப்போ மிஸ் இருந்தாங்க. உடனே அங்கே வந்து ஹெட்மிஸ் ரூமில் எது சொன்னாலும் எங்கள் மைக்கில் வந்து எங்கள் எங்கள் எல்லா கிளாஸ்க்குமே வந்துடும். உடனே வர சொல்லிட்டாங்க. எங்கள் மிஸ்ஸு போன உடனே எல்லா மிஸ்ஸுமே வர சொல்லிட்டாங்க. வர சொல்லிட்ட உடனே ஒரு அண்ணா இருக்கிறாரு அங்கே வந்து, அவர் வந்து ஹெல்ப்புக்கு இருப்பார். அங்கே எல்லாமே வந்து கதவை சாத்திட்டார். அவர் அனௌன்ஸ் வந்தது, யாரும் இருக்கிற இடத்த விட்டு நவரக்கூடாது, எல்லாரும் அவங்கவுங்க அவங்கவுங்க இடத்துலையே உட்காந்துருங்க அப்படின்னு சொல்லிட்டு அனௌன்ஸ் வந்துருச்சு. நாங்கள்லாம் ஜன்னலை தான் எட்டி பார்ப்போமே தவிர கிளாஸு கதவு கிட்ட கூட போக மாட்டோம்.
அதனால் அவங்கவுங்க க கம்முன்னு இருந்துட்டோம். அந்த கிளாஸ் ரூமுக்குள்ளே வந்து அந்த எங்கள் ராஜேஸ்வரி மிஸ்ஸு இன்னும் ரெண்டு மூணு மிஸ்ஸு எல்லாத்தையும் கூப்பிட்டுக்க மாட்டாங்க. அந்த அந்த ஒரு குறிப்பிட்ட நாலஞ்சு மிஸ்ஸுங்க தான் அங்கே ஹெட்டாக இருப்பாங்க. அவங்கள மட்டும் கூப்பிட்டு இந்த மாதிரி நடந்திருக்குதுன்னு சொன்னோடனே அந்த மி எங்கள் மிஸ்ஸுக்கு பயங்கரமாக கோவம் வந்துச்சுன்னு சொன்னாங்க. அப்புறம் போய் அந்த கிளாஸில் போய் கதவு திறந்துட்டு இந்த என்ன நடந்துச்சு அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவளோட பணத்தை இவ எடுத்துட்டா, கொடுக்க மாட்டேங்கிறா, தோட்டத்தில் மறைச்சி வச்சிருக்கிறேன்னு சொல்கிறா, அப்படி இப்படின்னு சொல்கிறான்னு சொல்லிட்டு அந்த மிஸ் சொல்லியிருக்கிறாங்க. அப்புறம் வந்து ட்ரெஸ்ஸுகள்லாம் கழட்ட சொன்னீங்களா அப்படின்னு சொல்லி கேட்டதுக்கு, ஆமாம் பணம் வச்சுருப்பாளோ, இங்கே தான் உடம்புல தான் வச்சுருப்பான்னு சொல்லிட்டு நாங்கள் கழட்ட சொன்னோம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ் சொல்லியிருக்கிறாங்க. அவமான பிள்ளைங்களை அவமானப்படுத்தி படுத்தி ருசி காண்ற மிஸ்ஸுங்க நிறையா பேர் இருப்பாங்க. அவங்களோட இயல்பே அப்படி தான் இருக்கும். அது எங்கள் ஸ்கூ எங்கள் ஸ்கூல்லேயே நிறையா பேர் இருப்பாங்க. அந்த மாதிரி ஒரு டைப் அந்த மிஸ்ஸு. அப்புறம் வந்து இவ தான் எடுத்தான்னு எப்படி தெரியும் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்கிறாங்க. இவ தான் ஏழை, பணத்துக்கு வக்கில்லாதவங்க தானே பணம் எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த மிஸ்ஸு சொன்ன உடனே எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் வந்து மிஸ்ஸுக்கு மிஸ் எப்போவுமே அடிச்சிக்க மாட்டாங்க. ஓங்கனதும் அரைஞ்சிட்டாங்களாம் அந்த மிஸ்ஸை. என்ன தைரியம், ஒரு பொண்ணு, ஒரு பதினஞ்சு பதினாறு வயசு பொண்ணை ட்ரெஸ்ஸு ஃபுல்லாக ஐம்பது பிள்ளைங்களை சுற்றி நிற்க வச்சு எதுவாக வேணாலும் இருக்கட்டும், தங்க சங்கிலி அஞ்சு பவுன் சங்கிலியாக கூட இருக்கட்டும், எதுக்காக அப்படி அப்படி தான் பண்ணுங்கிறது அவசியம் என்ன, வேறு வழியே கிடையாது. ட்ரெஸ்ஸு ஃபுல்லும் ரிமூவ் பண்ணி நிற்க வச்சு பார்க்கணுன்னு ஆசைப்படுறியே, உன் பாத்ரூமில் கண்ணாடி வச்சு பார்த்துக்க வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இதுதான் வார்த்தைன்னு இல்லாமல் கண்டபடி திட்டினாங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த மிஸ் வந்து நான் யாருன்னு தெரியுமா, நான் நினச்சேன்னா வந்து இந்த ஸ்கூலே இழுத்து மூட வைக்க முடியும், என்னை பற்றி என்ன நினச்சிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொன்னாங்களாம். அப்போ அப்போ தான் ஹெட் மிஸ் பேசினாங்களாம். இந்த இந்த அந்த கிளாஸில் நடந்ததெல்லாம் அந்த பிள்ளைங்க சொன்னது தான், அந்த அந்த கிளாஸில் இருந்த பிள்ளைங்க சொன்னது தான் இது, நானாக பார்க்கல. அப்புறம் வந்து ஹெட் மிஸ் வந்து இல்லை லேடிஸ் போலீஸ் கம்ப்ளைண்ட் பண்ணிடலாம், இது வந்து ஸ்கூலை விட்டு வெளியில் போச்சுன்னா நம்ம பேர் கெட்டு போயிடும், இந்த ஒரு ஒரு டீச்சர் செஞ்சாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா டீச்சரும் செஞ்ச மாதிரி ஆகி போயிடும், இந்த பொண்ணு இன்னைக்கு வந்து வெளியில் ஓடி வந்ததுனால தப்பிச்சோம், ஒரு வேளை இது அப்பாவி பொண்ணாக இருந்து ட்ரெஸ் எல்லாம் ரிமூவ் பண்ணி நாளைக்கு தற்கொலை எது செஞ்சு செத்து போயிருந்துச்சுன்னா நாம் தானே பதில் சொல்லணும், அதனால் நம்ம வந்து போலீஸுக்கு ஃபோன் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொன்ன உடனே அந்த மிஸ் உடனே பயங்கரமாக அழுது சீன் போட்டு, இல்லை நான் தெரியாமல் பண்ணிட்டேன், அப்படி பண்ணிட்டேன், இப்படி பண்ணிட்டேன், இவ தான் எடுத்திருப்பான்னு நினச்சேன், எல்லா பிள்ளைங்களும் அப்படி தான் சொன்னாங்க, அவள் தான் எடுத்தான்னு சொன்னாங்க, அதனால தான் நான் அப்படி பண்ணேன் அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக சீன் போட்டு அழுது, இல்லை மன்னிச்சிருங்க, நான் வேணா அவகிட்டயே மன்னிப்பு கேட்டுக்கிறேன்னு அப்புறம் பயங்கரமாக இறங்கி வந்து அந்த பொண்ணுக்கிட்ட வந்து நான் செஞ்சது தப்பு தான், இந்த மாதிரி செஞ்சுருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சிரு, இவங்கெல்லாம் சொன்னதுனால தான் நான் அப்படி செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணோட கையை பிடிச்சி, இது கை இல்லை உன் காலான்னு நினச்சிக்கோ அப்படின்னு சொல்லிட்டு போலீஸ்னு சொன்ன உடனே பயங்கரமாக மாறி போயிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு இது இந்த சம்பவம்லாம் முடிஞ்ச உடனே ஹெட் மிஸ்ஸும் சரி மற்ற மிஸ்ஸுங்களும் சரி, எப்படி உனக்கு தண்டனை கொடுக்கறதுன்னு தான் தெரில, நாங்கள் ரிப்போர்ட் பண்ணால் உனக்கு வேலை போயிடும் அப்படின்னு சொன்ன உடனே போலீஸ் அரெஸ்ட் பண்ணிவிடுவாங்கன்னு சொன்ன உடனே தான் எங்கள் மிஸ் பயந்துக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லி அந்த பிள்ளைங்கள்லாம் சொன்னாங்க. அப்புறம் இந்த இந்த பிரச்சனையெல்லாம் சால்வ் ஆகி அந்த பொண்ணுக்கிட்ட வந்து என்ன வேணாலும் நாங்கள் செய்கிறோம், ஆனால் இதை வெளியில் சொல்லவோ பிரச்சனை பண்ணவோ வேண்டாமா, ஏதோ தப்பு நடந்து போச்சு, ஆனால் நீ வந்து புத்திசாலித்தனமாக ட்ரெஸ் எல்லாம் கழட்டல, இது வந்து சாதாரணமாக ஒவ்வொரு இடத்துலையும் மேலே இருக்கிற ட்ரெஸ்ஸை கழட்டுறது சாதாரணம் தான், இது ரொம்ப பெரிய விஷயமா நீ எடுத்துக்காத, உன்னை ரொம்ப ரொம்ப வந்து நாங்கள் ஸ்கூல் சார்பிலேயே நாங்கள் மன்னிப்பு கேட்டுக்கிறோம், உனக்கு எந்த ஹெல்ப்னாலும் நாங்கள் செய்கிறோம், தயவு செஞ்சு இந்த நிகழ்ச்சியை நீ மறந்துரு அப்படின்னு சொல்லிட்டு உனக்கு வேறு ஏதாவது ஹெல்ப் வேணுன்னா கூட நாங்கள் செய்கிறோம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணை சமாதானப்படுத்தி மேற்கொண்டு தப்பாக எந்த முடிவும் எடுத்துடாத, நாளைக்கு வேணா கூட உங்கள் அம்மாவை கூட்டிகிட்டு வர கூட்டிகிட்டு வா, நாங்கள் கூட பேசுகிறோம், அல்லது நாங்களே கூட உங்கள் வீட்டுக்கு வரோம், ஆனால் எந்த தப்பான எதுவுமே இது பண்ண வேண்டாம் அப்படின்னு சொல்லி அந்த பொண்ணுகிட்ட ரொம்ப அட்வைஸ் பண்ணி எங்கள் ஹெட் மிஸ்ஸும் ராஜேஸ்வரி மிஸ்ஸும் அந்த பொண்ணை ரொம்ப சாந்தப்படுத்தி எந்த பிரச்சனையும் இதுக்கு மேலே வேண்டாம் அப்படின்னு சொல்லிவிட்டு அப்புறம் இதுக்கு மேலே அந்த மிஸ் வந்து அந்த கிளாஸ் மிஸ்ஸாக இருக்க வேண்டாம்னு சொல்லிவிட்டு அப்போவே அப்போவே அந்த செகண்டே எந்த கிளாஸுக்கும் நீங்கள் மிஸ்ஸாக இருக்க வேண்டாம், உங்கள் லெசன் என்னவோ அதை மட்டும் நீங்கள் பாருங்கள், அந்த தகுதியே உங்களுக்கு இல்லை அப்படின்னு சொல்லிவிட்டு இதுக்கு மேலே எந்த சின்ன தப்பு உங்கள் உங்கள் மேலே வந்துச்சுனாலும் நாங்கள் போலீஸில் கம்ப்ளைண்ட் பண்ணி உங்களை வேலையை விட்டு எடுக்க வேண்டியதாக வரும் அப்படின்னு சொல்லிவிட்டு அந்த மிஸ்ஸை மிரட்டிட்டு அப்புறம் அந்த பொண்ணு கொஞ்சம் அழுகுறதெல்லாம் நிறுத்திட்டு கொஞ்சம் இதான உடனே அப்புறம் மற்ற பிள்ளைங்கள்லாம் பார்த்துட்டு நீ அப்புறம் தான் எங்கள் ராஜேஸ்வரி மிஸ் கேட்டாங்களாம், ஐநூற்றம்பது ரூபா பணம் வந்து லெவன்த்துக்கு இப்போ ஒன்றும் இப்போ எதுக்கும் பணம் கட்டக்கூடிய அவசியமே இல்லை, எதுக்கு நீ கொண்டுட்டு வந்த, எதுக்கு அவ்வளோ பணம் கொண்டுட்டு வந்த, தேவையே இல்லையே, ஐநூற்றம்பது ரூபா பணங்கிறது இப்போ வந்து ரொம்ப சர்வசாதாரணம், ஆனால் நாங்கள் படிக்கும்போது அது தேவையில்லாத ஒரு பணம் தான், அவ்வளோ பணம்லாம் தேவையே படாது, எதுக்கு தேவைப்படுது அப்படி ஸ்கூலில் வந்து உள்ளே இறங்குறோம், அப்புறம் ஸ்கூல்லேருந்து வெளியில் போகிறோம், ஒன்றுமே வாங்குற அளவுக்கு கூட அங்கே எதுவுமே இருக்காது அப்போ அப்படின்னு சொன்ன உடனே அப்புறம் அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொல்கிறாளாம், நான் பணமே கொண்டுட்டு வரல மிஸ், அடுத்த பீரியட் எக்ஸாம் இருக்குது, அது ஏதோ ஒன்று இப்படி பண்ணி விட்டா பணம் தேடுறாங்கிற சாக்கில் வந்து அது எக்ஸாம் நின்று போயிடுங்கிறதுக்காக தான் நான் அப்படி பண்ணேன்னு சொல்லி அந்த பொண்ணு அழுதுகிட்டே சொன்னாலாம். அப்போ ராஜேஸ்வரி மிஸ் பிடிச்சி அந்த பொண்ணை குச்சி எடுத்து பயங்கரமாக அடிச்சிட்டாங்க அப்படின்னு சொன்னாங்க. முதுகே அந்த பொண்ணுக்கு வீங்கி போச்சு. ஒரு பொண்ணை ட்ரெஸ்ஸை கழட்டுறாங்க, நீ என்ன வேணாலும் சொல்லியிருக்கலாம், எக்ஸாம் நிறுத்துறதுக்காக சொல்லியிருக்கலாம், என்ன வேணாலும் பண்ணியிருக்கலாம், ஆனால் ட்ரெஸ்ஸை கழட்டுறாங்க, அந்த பொண்ணு கதறி கதறி அழுவுறா, பணம் நான் கொண்டுட்டு வரல சும்மா தான் சொன்னேன் அப்படின்னு சொல்லி ஒரு வார்த்தை நீ சொல்லியிருக்கலாம்ல, ஒரு வார்த்தை சொல்லியிருக்கலாம்ல, அந்த பொண்ணு கதறி கதறி அழுவும் போது கூட அவனுக்கெல்லாம் ஒன்றுமே தோணலை, நீலாம் படித்து ஒரு பெரிய ஆளாக வந்த அப்படின்னா அந்த நிர்வாகம் எப்படி தான் இருக்கும், எப்படி நீங்கள்லாம் இப்படி இருக்கிறீங்க, அவள் எடுத்துருக்க மாட்டான்னு கூட யாருமே சொல்ல மாட்டீங்களா, இப்படியா ஒற்றுமையாக இருப்பீங்க? ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே எந்த விதமான ஒற்றுமையும் இல்லை, எவ செத்தானா யார் போனா என்ன, அப்போ இந்த பொண்ணு நாளைக்கு செத்து போயிருந்தா கூட நீங்களாம் ஒன்றும் வருத்தப்பட மாதிரி தெரியல அப்படின்னு சொல்லிட்டு அந்த கிளாஸ் பிள்ளைங்களையே மொத்தமாக திட்டி விட்டுட்டு வந்துட்டாங்களாம். அப்புறம் எங்கள் கிளாஸ்க்கு வந்து அடுத்த நாள் தான் சொன்னாங்க, கிளாஸ் பிள்ளைங்களுக்குள்ள ஒரு ஒற்றுமை இருக்கணும், எந்த கிளாஸும் எந்த கிளாஸ்லேயும் விட்டு கொடுக்கக்கூடாது, ஸ்டூடெண்ட்டே ஸ்டூடெண்ட்டை மதிக்கலைன்னா டீச்சர் முன்னாடி வந்து ட்ரெஸ் அவுக்குறாங்கன்னா பார்த்துக்கிட்டு நின்றுட்டு இருப்பீங்களா, நீங்களாம் என்ன பசங்களா ஒவ்வொரு ட்ரெஸ்ஸாக கழட்ட கழட்ட பார்த்துட்டு இருக்கிறதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு கிளாஸ்க்குள்ளே ஸ்டூடெண்ட்ஸ்குள்ளே ஒற்றுமை இருக்கணும். ஒரு பொண்ணோட ட்ரெஸ்ஸை பொய் சொன்னதுனால் அவுத்துட்டு இருக்கிறாங்க, அவள் பார்த்துக்கிட்டே இருக்கிறான் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பொண்ணோட மானம் தான் போயிடுச்சு. ரொம்ப ரொம்ப அந்த பொண்ணை வந்து ஹெட்மிஸ்ஸும் திட்டிட்டாங்க, மற்ற மிஸ்ஸுங்களும் பயங்கரமாக எல்லாம் முடிஞ்ச அளவுக்கு அடிச்சிட்டாங்க அந்த பொண்ணை.
அந்த பொண்ணை அடித்து ஓரளவுக்கு பண்ணதுக்கப்புறம் தான் இந்த பொண்ணு ஓரளவுக்கு சாந்தமாகி அப்புறம் இதை வந்து அறிவுரையெல்லாம் கொஞ்சம் சொல்லி மன்னிப்புலாம் கேட்க வச்சு சரி கட்டிட்டாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. எங்கள் மிஸ்ஸு இருக்கும் போது நடந்த மிகப்பெரிய ஒரு துயரமான சம்பவம். எங்கள் மிஸ் அடிக்கடி அதை சொல்லி சொல்லி வருத்தப்படுவாங்க. அது அது வந்து அவங்களுக்கு வந்து ஸ்டூடெண்ட்ஸ்க்கு வந்து அந்த அந்த கேவலமான அந்த சம்பவம் நல்ல வேளை. ஆனால் அந்த பொண்ணு ட்ரெஸ்ஸை முழுசும் ரிமூவ் பண்ண பண்ணியிருந்தாங்க அப்படின்னா நிச்சயமாக எங்கள் மிஸ்லாம் எங்கள் மிஸ்ஸோட கோவம் கண்ட்ரோலே பண்ண முடியாது, அந்த அளவுக்கு போயிருப்பாங்க. அந்த பொண்ணு புத்திசாலித்தனமாக ஒன்று செஞ்சிட்டா.